வெளிப்படுத்தின விசேஷம் என்பது சபைக்கான செய்தி. ஆகவேதான் இருபத்தி ரெண்டு பதினாறுல எப்படி முடிக்கிறாரு வெளிப்படுத்தின விசேஷத்தை நிறைவு செய்யற போது? இருபத்தி ரெண்டு பதினாறு வாசிச்சு பாருங்க எப்படி.
சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன்.
ம்
நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாய் இருக்கிறேன் என்றார்.
சபைகளில் இவைகளை சாட்சியாக அறிவிக்க வேண்டும் என்கிறார். அதுக்கு அர்த்தம் என்னன்னு புரியுதுல்ல? இது முழுவதும் சபையில் அறிவிக்க வேண்டும். ஏன் இதெல்லாம் சபையில் அறிவிக்கணும்? ஆனா இப்ப இதெல்லாம் சபையில அறிவிக்க துவங்கினால் சபை காலி ஆயிடும். எதை சபைக்கு அறிவிக்க சொன்னாரோ அதை அறிவித்தா சபை காலி ஆயிடும். இங்க வந்து இந்த ஊழியருக்கு வந்து வல்லமையே இல்லை, இந்த ஊழியருக்கு வரமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவான். ஆனா அற்புதம், ஆசீர்வாதம், வல்லமை, ஏழு ஆடி கார் வாங்குவீங்க, ஏழு பங்களா வாங்குவீங்கன்னு சொன்னீங்கன்னா திரள் கூட்டம் ஒன்று கூடும். ஆனா சபைக்கு எதை அறிவிக்கும்படிக்கு சபைக்கு தலையானவர் சொன்னாரோ அதை அறிவித்தால் சபை காலியாயிடும். இப்ப என்ன பண்றது? அறிவிக்கலாமா வேணாமா? அறிவிச்சா சபை காலியாயிடும். அதான் அதை சொல்றேனே. அறிவிக்கலனா சபையும் காலி, நாமும் காலி. தமிழ் வழக்க சொல்ல பேசுவாங்கல்ல, சொன்னாலும் குத்தம், சொல்லாம போனாலும் குத்தம், எப்படியும் குத்தம் தான். அதற்கு எப்படியும் குற்றம் இல்லையா? அதற்கு எஜமானனுடைய சித்தத்தை மட்டும் செய்து அதனால் பாடுபட்டால் அவன் பாக்கியவான். எஜமானனுடைய சித்தத்தை செய்து முடித்ததினாலே நாம் சத்துருவாக எண்ணப்பட்டாலும் அது நல்லதுதான்.
ஜனங்க வரமாட்டாங்க. எஸ், அப்கோர்ஸ் ஜனங்க கண்டிப்பா வரமாட்டாங்க. இப்ப எஜமானனுடைய சித்தத்தை செய்வதா, ஜனங்களுடைய விருப்பத்தை செய்வதா? வேறு வழியே இல்லை, டிசிஷன் எடுத்துதான் ஆகணும். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று ஏழு சபைகளின் முடிவிலும் திரும்ப திரும்ப அறிவிக்கிறார். ஏழு முறை அறிவிக்கிறார். ஏன் இப்படி ஆவியானவர் இப்படி திரும்ப திரும்ப சபைகளுக்கு சொல்லுகிறதை கேட்க கடவன் கேட்க கடவன் என்று ஏழு சபையிலும் ஏழு முறை திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா அறிவிக்கிறாரே, ஏன் இப்படி அறிவிக்கிறார்? கூர்ந்து கவனித்தால் இப்ப யோவானுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வெளிப்படுத்தல்களும் இந்த தரிசனங்களும் அவன் கண்டவைகள் எல்லாம் எங்குதான் அறிவிக்கணும்? சபைக்கு அறிவிச்சு ஆக வேண்டும். கடந்த ஒரு முப்பது ஆண்டுகள்ல கிறிஸ்தவத்தில் ரட்சிப்பை குறித்தோ, தேவ பக்தியை குறித்தோ, பரிசுத்தத்தை குறித்தோ, கனி கொடுத்தலை குறித்தோ, நித்திய ஜீவனை குறித்தோ, நித்திய ராஜ்யத்தை குறித்தோ உபதேசிக்கப்படுகிற சபைகள் விரல் விட்டு எண்ணிடலாம். இப்படி ரட்சிப்பையும் தேவ பக்தியும் பரிசுத்தத்தையும் கீழ்ப்படிதலையும் கனி கொடுத்தலையும் வருகைக்கு தங்களை ஆயத்தம் பண்ணுதலையும் நித்திய ஜீவனை சுதந்தரிப்பதும் நித்திய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதும், இதுக்கு பெயர் தான் கிறிஸ்தவம். இதை பற்றி அறிவிப்பதுதான் சபையினுடைய வேலை பொறுப்பு. ஆனால் கடந்த ஒரு முப்பது ஆண்டுகள்ல இதெல்லாம் அடியோடு நீக்கப்பட்டது. அதற்கு முன்பு ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நைன்டீன் நைன்டீன் ஹண்ட்ரட்ல இருந்து நம்முடைய சபைகள், நம்முடைய பெந்தகோஸ்தே சபைகள், ஈவன் மெயின்லைன் சர்ச்சஸ் கூட, ஈவன் சிஎஸ்ஐ மெயின்லைன் சர்ச்சஸ்லும் கூட இதெல்லாம் போதிக்கப்பட்டது. அடுத்து வந்த பெந்தகோ பெந்தகோஸ்தே சபைகள் திரும்ப திரும்ப இதைத்தான் போதித்தார்கள். எதை? மனம் திரும்புதல், தேவபக்தி, பரிசுத்தம், கனி கொடுத்தல், வருகைக்கு அன்று ஆயத்தம் பண்ணுதல், பிறகு உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் நித்திய ராஜ்யம், இதைத்தான் திரும்ப திரும்ப போதித்தார்கள். அதே சபைகள் இப்போது இதெல்லாம் விட்டு விலகி சத்தியத்தை விட்டு விலக துவங்கியது. அப்படின்னா சபைக்கு எது அறிவிக்கப்பட வேண்டுமோ அது நிறுத்தப்பட்டு விட்டது.
ஆகையினாலதான் பொதுவான சபை தன்னுடைய இறுதி மூச்சை சுவாசித்துக் கொண்டிருக்கிறது. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இந்த காலகட்டத்துல கிறிஸ்துவின் வருகையை சந்திக்க போகிற சபை சந்திக்க போகிற அந்த ஃபைனல் அவர்ல மறுபடியும் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க வேண்டிய கடைசி தருணம் இது. இது ஆல்மோஸ்ட் சபைக்கான லாஸ்ட் வார்னிங், சபைக்கான லாஸ்ட் வார்னிங்.